வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அண்ட் எஃப்ஜே வந்து Living Area வில் ஒரு டிஸ்கஷனில் சண்டை போட்டுப்பாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸுக்கு ரெண்டு டிமாண்ட் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில இன்புட்ஸும் வந்து சொல்லியிருப்பாங்க, லைக் ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ வேஸ்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வியானா. அதுக்கு அவங்க ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வியானா வந்து எஸ், நாங்கள் வந்து அன்றைக்கி கொஞ்சோண்டு சோறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வேஸ்ட் பண்ணேன், அதுக்கு சாரி, வேஸ்ட் பண்ணியிருக்கக்கூடாது. பட் நீங்கள் ஒரு நாள் வந்து உப்புமா செஞ்சீங்கல்ல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஏன்னா உப்மா வந்து ஒரு பவுல் உப்புமா வந்து வேஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை வந்து சபையில் வந்து வியானா வந்து சொல்ல வராங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஜே வந்து வியானா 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 அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நடுவில் வினோத் வராரு. ஏன்னா வினோத் வந்து வியானா இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா super deluxe team. So as a team member சார்பாக எஃப்ஜே இரு இரு அவ பேசிட்டு இரு அப்படின்னு வந்து வினோத் வந்து கத்துவார். உடனே வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து டென்ஷன் ஆயிடுவார். நான் அவங்ககிட்ட பேசுகிறேன், நீ என்னத்துக்கு நடுவில் வர அப்படின்ற மாதிரி வினோத் வந்து கத்தி பேசுவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் வந்து அவங்க எங்கள் டீம்பா, எங்கள் சூப்பர் டீலக்ஸ் டீம் சார்பாக அவங்க பேசுகிறாங்க, நான் அவங்க டீமில் இருக்க நான் கேட்பேன் அப்படின்னு ஒன்று, நீ கம்முன்று நான் அவங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு கிளாஷ் வரும். பட் கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா கூல் பண்ணி ரெண்டு பேரையும் வந்து இருங்க இருங்க அவங்க பேசிட்டோம், அவங்களோட பாயிண்ட்ஸை சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வியனா வந்து பேச சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு விஷயங்களை வந்து சார்ட் அவுட் பண்ணுவாங்க இந்த end of the conversation. So இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பேசுறதுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வருது. ஒன்று பேச விட மாட்டேன்றாங்கன்னு ஒரு பிரச்சனை, இன்னொன்று வந்து நான் பேசுகிறத கேட்க மாட்டேன்றாங்கன்னு இன்னொரு பிரச்சனை. இந்த ரெண்டு பிரச்சனை பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. அது அப்படியே கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் பீப்புள் ஒரே இடத்துல வச்சா இந்த இஷ்யூ வந்து காமன் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். பட் மற்றவங்க பேசுகிறத நம்ம கேட்கணும், அண்ட் then மற்றவங்க பேசுகிறத கேட்டு ரெஸ்பாண்டும் பண்ணணுன்றது வந்து பேசிக் மேனர்ஸ். எஸ். ஸோ இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.